ஓம் சரவண பவ. உலகெங்கும் வாழும் எங்கள் Mega Talk Cafe YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்டிஎஸ் சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு தமிழ் புத்தாண்டு பலன்கள். 12 ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு வருடம் சந்திக்கவிருக்கும் குபேர சம்பத்துகளையும் எந்தெந்த ராசிகள் கொஞ்சம் கவனம் விழிப்புணர்வுடன் இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் துல்லியமான பலன்களாக, தெளிவான பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, சாத்வீக பரிகாரம், ஆன்மீக பரிகாரங்கள் எல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த தமிழ் புத்தாண்டு எப்பமா பிறக்கவிருக்கு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கவிருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டை சித்திரை திருநாள்னு சொல்லலாம். அந்த தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் சித்திரை மாதம், அந்த முதல் மாதமே சித்திரை மாதம், அந்த நாளை சித்திரை திருநாள்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் ஒரு முத்தான பெயர்ச்சி இருக்குது. அது நம்முடைய பூரண சுபராகிய குருவின் பெயர்ச்சி. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லலாம். சென்ற ஆண்டே சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சியும் பிரம்மாண்ட நாயகர்களான ராகு கேதுவின் பெயர்ச்சி நடைபெற்றிருக்குது. இந்த கர்ம கிரகங்களின் பெயர்ச்சியோடு ஒவ்வொரு மாதமும் கோள்களின் கோச்சார நிலையையும் கொண்டு இந்த 12 ராசிகளும் எப்படி கடந்து வரலாம் என்பதை நம்ம இந்த பதிவுகளில் அருமையாக தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இந்த ஒரு வருடத்தினை சிறப்பாக கடந்து வர நீங்க வியூகம் அமைத்து கொள்ளலாம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. இப்ப வரக்கூடிய வருடம் 38வது வருடம். இதற்கு பெயர் குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தில் நம்ம என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறோம்? என்னம்மா பேரை கேட்கும் போதே சும்மா அதிருது இல்லை, குரோதின்றீங்களே, எப்படி இருக்கும் அந்த 12 ராசிக்காரர்களுக்கும் அப்படி கேட்குறவங்களுக்கெல்லாம் குரோதின்ற உடனே பேரை பார்த்து யாரும் அச்சப்பட வேண்டாம். அனைவருக்குமே அனைத்து விதமான பலன்களையும் நம்ம அடைய போகிறோம். இல்லை எந்தெந்த ராசிகள் ரொம்ப உச்சத்தை பெறப்போகிறாங்க, நல்ல ஒரு குபேர சம்பத்தை பெறப்போகிறார்கள், எந்தெந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும், இதெல்லாம் இப்படி பிரித்து பார்க்கணும். அதனால பதிவை முழுமையாக பொறுமையாக கேட்கணும். அது மட்டும் தான் தாங்கள் செய்ய வேண்டியது. தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. நாம் காணவிருக்கும் ராசி துலா ராசி, துலா லக்னம். இது காலச்சக்கரத்தின் 7ஆம் இடம். இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா 3 4, சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 3 பாதங்கள். துலா ராசிக்கு இந்த வருடம் அடிதூள் அட்டகாசம், அருமையான பலன்கள். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும். ஒரு 3 ஆண்டுகளாக நிறைய கஷ்டம் வாழ்க்கையில. நான் இருக்கிறதா வேணாமான்னு கூட ரொம்ப யோசனை பண்ணணுமா. இந்த காலகட்டம் துலாம் தூள் பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். தூள் அடிதூள் அட்டகாசமே. நல்ல வார்த்தைகளை தான் உங்களுக்கு இங்க எடுத்து போடணும். அம்மா 8ல் அஷ்டம சனியாக அஷ்டம குருவாக வந்தாலும் பரவாயில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க.
அப்படிலாம் கிடையாது. அஷ்டம குரு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 3 6 கூடியவர். மற்ற கிரகங்கள்லாம் இந்த பக்கத்துல பாருங்க. 6இல் ராகு, 12இல் கேது, அஷ்டலட்சுமி காட்சியை கொடுக்கறதுக்கு பிரம்மாண்ட நாயகன் அங்க அமர்ந்திருக்கிறார் அருமையா. 5இல் பூர்வ புண்ணியாதிபதி, ஆட்சி நிலை. ஏதாவது ஒரு கோரிக்கை நடக்கல, நிறைய கஷ்டப்படுறோம், ஒரு சுப நிகழ்வுலாம் தடையா இருக்குது அப்படின்றவங்க இந்த காலகட்டம் குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தவொடனே எல்லா காரியங்களும் மடமடமடம்னு நமக்கு ஒரு நன்மைகள் நடைபெற்றுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து துளாராசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் அடையணும் அப்படின்றவங்கெல்லாம் குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கணும். குலதெய்வம் வேணும்னா 2 குலதெய்வத்தை வேணும். ஒன்று வந்து நம்மளுக்கு அம்மாவுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் வழிபடணும். அம்மா குலதெய்வம் நம்மளுக்கு சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும், தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை வந்து காத்து ரட்சிக்கும் அப்படின்னு வந்து சொல்லணும். துலாம் இந்த காலகட்டம் அருமையான பலன்களை வந்து அள்ளிக்கொள்ளலாம். தொழிலை நல்லா இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழிலை வந்து ஒரு நல்ல விஸ்தாரப்படுத்துவது, தொழிலை வந்து ஒரு முதலீடுலாம் போட்டு நம்ம வந்து பண்ணணும், தாராளமாக பண்ணலாம். அந்த கடன் வாங்கினா அடையணுமானா தாராளமாக அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழக்கு சார்ந்த விஷயங்களை வெற்றி. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோமா அப்படின்றவங்க அந்த பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பலன், திடீர் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் காணப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அந்த பணத்தை வந்து சிறந்த வகையில முதலீடு பண்ணிக்கணும். ஒன்றும் இப்போ கையில இருக்கிற மாதிரி இல்லை நிலத்துல போடுற மாதிரி ஒரு பிக்சர்ல பண்ணும்பொழுது உங்களுக்கு அனைத்துமே அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களின் தேவையும் இல்லை உங்க உடல் ஆரோக்கியத்தையும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் தேவையும் அருமையாக நீங்க வந்து பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். துலாம் இந்த காலகட்டம் வந்து தூள் பறக்கும் அப்படின்னு வந்து அருமையாக அதான் அவங்களுக்கு அடிக்கடி இங்க வந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கு. துலாமை பொறுத்த வரைக்கும் தொழிலில் மேன்மை, இது வரைக்கும் தொழிலில் அந்த சிக்கல்கள்லாம் நீங்குவது, அதே போல தொழில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை பெறுவது, தொழிலில் வந்து புரிஞ்சுக்குவீங்க, சூழல் தான் புரிஞ்சுக்கிட்டு இந்த இடங்கள்ல வந்து நம்ம அருமையாக பயணிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிப்பீங்க. உங்களுக்கு எதிரி யாரும் இருக்க முடியாது. எதிரி இருந்தாலும் அவர்களை இனம் கண்டு நீங்கள் களை எடுத்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடன் அடைவது, அதே போல இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடு அதெல்லாம் நீங்குவது, அதே போல நமக்கு குடும்ப உறவுகள் எல்லாம் ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுவது, கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி இந்த காலகட்டம் ஒன்றிணைவது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இப்போ வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமணத்தில் இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகளோடு இருந்தவர்கள்லாம் கணவன் மனைவிலாம் புரிந்து கொண்டு இணைந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து அதையெல்லாம் நீக்கி இப்போ வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஒன்று கூடுவார். புத்திர பாக்கியம் கிடைக்கும், அதற்கான வைத்தியங்கள் கைகூடும், குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, அப்ப திருமணமும் புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டுன்னு எழுதி கொடுத்துடலாம். ஒரு தசாபதிலாம் சிறப்பு இல்லைன்னா பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் இந்த விஷயங்கள் எல்லாம் அதிகப்படியான கவனங்களை எடுத்து சிறப்பாக கடந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அனைத்தும் முத்தான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் இன்னும் நீங்க வந்து எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய பஞ்சகுரு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த 5 கோயில்களும் முக்கூடலுக்கு அருகில் உள்ள பழமையான சிவ ஆலயங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சகுரு ஸ்தலங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை தவிர்த்து நீங்க பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். இந்த இடங்களுக்கெல்லாம் செல்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லம்மா அப்படின்றவங்களுக்கு நம்ம தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடும் பொழுது உங்களுக்கு பாக்கியமும் பொருளாதார வருவாயும் சிறப்பாக கை கொடுக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக கையாண்டுடுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அருமையாக நடக்கும்னு சொல்லியாச்சு. தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, ஒரு வெளிநாட்டில் ஒரு PR கிடைப்பது அனைத்தும் உங்களுக்கு சிறப்பு. தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல பணம் கொடுக்கல் வாங்கல, உடல் ஆரோக்கியத்துல அதிகப்படியாக கவனம் இருக்கும். துலாம் அருமையான வருடம். விழிப்புணர்வுடன் கவனமாக திட்டங்களை தீட்டி வியூகம் அமைத்து செயல்படும் பொழுது அனைத்து விதத்திலும் அற்புதமான பலன்கள். 8க்கு சென்ற குரு அஷ்டம குரு இல்லை, அதிர்ஷ்டத்தை தரப்போகிற குரு. ஆனால் மற்ற கிரகங்களுடைய கோச்சார நகர்வுகள், ஏன்னா வருட ஆரம்பத்திலே உங்களை பொறுத்தவரை லாபாதிபதி உச்சமா இருப்பார். அப்போ எண்ணிய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்குது. துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறை வழிபாடு, அதாவது சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு வைத்துக் கொள்ளும் போது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்வீக பரிகாரமாக நிறைய நீங்க தான தர்மம், ஆடை தானம், அன்னதானம் மட்டுமல்லாமல் வஸ்திர தானமும் நம்ம செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெறலாம். அடுத்து நாம் காணவிருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு விசாகம் 4, அனுசம் 4, கேட்டை 4. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப அபரிமிதமான பலன்கள் விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோமா அப்படின்னு நிறைய மனவேதனை, எந்த வகையிலும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாமே ஒரு ஃப்ளோவா போனா கூட மன நிம்மதி இல்லைம்மா, சந்தோஷம் எங்கே எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அப்படின்னு நாங்கள் பாடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு. எந்த வகையிலேயாவது பிரச்சனையை, எல்லா வகையிலுமே பிரச்சனை. தொழில், திருமண விஷயமா இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும், பொருளாதாரத்தில் இருந்தாலும் அவங்கவுங்க தசா புத்தி கிரகங்கள் அமைப்புக்கு ஏற்றாற் போல பிரச்சனையின் பிடிகளில் சிக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்ப 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு உங்களை ஒரு தெளிவான நிலைக்கு உட்கார வச்சிடும். வாழ்க்கையில ஒரு புரிதலே இல்லாம போய் கொண்டிருக்குதுமா, பயமா இருக்கு, மரண பயம், மரண பயம் எல்லாம் கலந்து ஓடுது, எதை பார்த்தாலும் பயம்.
கமல் ஒரு படத்துல சொல்ற மாதிரி பயம் பயம் எனக்கு எல்லாமே பயமா இருக்குது அப்படின்ற மாதிரி பயத்தின் பிடியில் இருக்கிறவர்கள் என்னுடைய விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள். ஏன்னா அங்கே சந்திரனும் கொஞ்சம் பவர் கம்மியா இருப்பார், கொஞ்சம் சக்தியை இழக்கக்கூடிய ராசி. இந்த காலகட்டம் குருவின் உங்களை பொறுத்த வரைக்கும் பூரண சுபர், அவருடைய பார்வை உங்க ராசிக்கு விழும், தெளிவாயிடுவீங்க, எல்லாமே சரி. உடல் பொலிவும் தேகப்பொலிவும் அந்த அளவுக்கு வந்து முகப்பொலிவும் மனசுல வந்து ஒரு தெளிவு இருக்கு, முகம் வந்து ஆட்டோமேட்டிக்காவே தேஜஸ் ஆயிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல பொலிவை வந்து இப்ப காணப்போகிறீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள், உங்கள் குழப்பங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. உங்க கர்ம வினைகள் தீர்ந்துடும். குருவின் சுப பார்வை 9ஆம் பார்வை வந்து உங்க 3ஆம் இடத்துக்கு விழுது. இதே போல லாபஸ்தானத்துக்கு அதனுடைய பார்வையும் விழுது. நல்ல புத்தி பலம், ஆன்மீக பலம், நாணம், புத்தி பலம், ஆன்மீக நாணம், அறிவு இதெல்லாம் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அட்டகாசமான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அறிவை கொண்டு பொழைச்சிக்க போறோம், நிரந்தர வருமானத்தை ஈட்டுக்கொள்ள போறோம், அதனால ஒரு மன நிறைவு கிடைக்க போகுது. மன நிம்மதியெல்லாம் இல்லாம இருந்தவங்களுக்கு மன சஞ்சலங்கள் நீங்கி இப்பொழுது வந்து சோமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். தொழில் விஷயத்துல ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு உத்தியோக உயர்வு, வேலை இடம் மாற்றம், ஊர் மாற்றம், தடைகளை தாண்டி ஜெயித்து காட்டணுன்ற ஒரு தன்னிமைக்கு வந்துடும். இக்கட்டான சூழல்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருவர் வந்துருவாரு கடவுள் மாதிரி கூட இருந்து காப்பாற்றுவதற்கு. முதலீடுகள்லாம் முன்னேற்றம் தரும். சகோதர சகோதரிகள் இருந்த விஷயத்துல எல்லாம் அந்த ஒரு பிரச்சனைகள்லாம் நீங்கும். பணத்தாலேயே பிரச்சனை வந்திருக்கும். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மச்சான் மாமான் அந்த பிரச்சனை எல்லாம் இப்போ நீங்களே உணர்ந்து கொள்வீங்க. நீங்களும் உங்களுக்கு ஒரு முன்கோபத்தால் ஒரு சில விஷயங்களை வந்து தப்பு செஞ்சிருப்பீங்க. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இவ்வளோதான் லைஃபு, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்ட்டு நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. திருமண தடைகள்லாம் நீங்கும். கணவன் மனைவி விவாகரத்து வரைக்கும் போனோம், போய் கேட்டில் கேஸ் அப்ளை பண்ணோம் அப்படின்னவங்க கூட இப்போ அதை வந்து வாபஸ் வாங்கிடுங்கன்னா குழப்ப நிலை நீங்கி எல்லாரும் ஒன்று கூடுவீங்க. சுப காரியம், சுப நிகழ்வுகள்லாம் நடைபெறும். ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, வீடு நிலம் வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் யூக வணிகங்களை முதலீடு செய்யும் போது நல்ல லாபங்கள் கிடைக்குது. நீண்ட கால திட்டங்களை தீட்டி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க. என்ன ஒன்றுன்னா உங்கள் மன அழுத்தம்லாம் இப்பெல்லாம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் வந்து நீக்கிக்கொள்ளணும். அந்த ஆராய்ச்சி மனப்பான்மையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா எதனா ஒரு சின்ன விஷயம்னா கூட அடிவரை போய் ஆராய்ச்சி, தேவையில்லாத ஆராய்ச்சி மனப்பான்மை மட்டும் விட்டுருங்க. குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இதுவரை சோம்பிலாம் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த சோம்பலை நீங்களே நீக்கி வேகமாக புறப்பட்டு செயல்பட்டு அனைத்து விதமான வெற்றிகளை குவிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொடர் உழைப்பு உங்களை வந்து சிறப்பான முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு செல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெரிய வயதில் மூத்தவங்களுக்கு ஆன்மீக பயணங்கள், தெய்வீக காரியங்களில் கும்பாபிஷேகம்லாம் ஈடுபடுவது, பெரியவர்களுடைய ஆசை கிடைப்பது, மகாகணிகளின் தரிசனம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது, ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் கை கொடுப்பது, தாய் வழி தந்தை வழி உறவுகள்லாம் பலப்படும், காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெரியவர்களுடைய ஒப்புதல் கிடைக்கும். அதான் இறைவனின் அனுகிரகம் தான். அந்த அனுகிரகம் இப்போ வந்து உங்களுக்கு பெருசா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் ஆலங்குடி சென்று நம்ம வந்து குரு பகவானை வழிபடுறதோடு மட்டுமல்லாமல் திட்டைக்கு சென்று வழிபடலாம். அங்கே வந்து சிவனை குரு பகவான் நேரடியாக பூஜித்த தலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு வியாழக்கிழமைகளில் ஒரு 16 பேருக்கு தாம்பூலம் தருவது, புடவை ரவிக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம் வசதி இருந்தால். இல்லைன்னா ஒரு வெத்தலை பாக்கு பழம் ஒரு இனிப்பு வைத்து கொடுக்கும்போது கண்ணுக்கு தெரியாத தோஷங்கள்லாம் மறைந்து விடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிக ராசி லக்னக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் விருச்சிக ராசிக்கான வருடம். என்ன தேவையில்லாத சிந்தனைகளை களை எடுத்துருங்க. உடல் ஆரோக்கியத்தையும் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக கையாண்டு அனைத்து விதமான நற்பலன்களையும் சிறப்பாக திட்டம் அமைத்து அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக் கொள்ளுங்கள். சுப நிகழ்வுகளில் இருக்க தடைகள்லாம் நீங்கிடும். நல்ல வண்டி வாகன சேர்க்கை, வீடு சேர்க்கை, உடல்நல குறைபாடுகள்லாம் இந்த சுணக்கெல்லாம் நீங்கி இப்போ புது பொலிவுடன் நடமாடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விருச்சகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நாம் காண இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த குரோதி வருடம் எப்பேற்பட்ட பலன்களை அளிக்க இருக்குது அப்படி பார்க்கும்போது நல்ல மாற்றங்கள் நிறைந்த வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே ஏழரை சனியை முடித்து பலன்களை வந்து கண்டு கொண்டிருக்கிறவர்கள் இந்த இடத்துல வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசிக்கு இந்த வருடம் வந்து நல்ல சிறப்பான வருடம். தொழிலில் மேன்மையை அடையலாம் அப்படின்னு சொல்லியாச்சு ஒரே வரையில. தொழில் வந்து இது வரைக்கும் சரியில்லாமா, தொழில வந்து நிறைய மாற்றங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், தொழில வந்து எல்லாருக்கிட்டையும் யோசனை கேட்டது போய் இப்ப நீங்க எடுக்கக்கூடிய முடிவு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஞான பலம், அறிவு பலம், புத்தி பலம் வந்துடும். ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷனு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு. குரு வந்து அருமையா ஆறுல குரு எங்களுக்கு ஊர்ல பகையாமன்னு கேட்கக்கூடாது. அருமையா உங்களுக்கு பலன்களை அளிக்க உபஜயஸ்தானத்தில் குரு அப்ப பிரச்சனைகளை தீர்க்க வந்திருக்கிறார். குடும்ப உறவுகள்ல பிரச்சனையா இருந்தது, இது வரைக்கும் வந்து ஒரு எங்களுக்கும் தேவையான ஒரு வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்ள முடியவில்லைன்றவங்களுக்குலாம் இப்போ அருமையாக வந்து நீங்க செய்து கொள்ளலாம். நல்ல மணி ஃப்ளோ இருக்கும், நல்ல அயனசயன போகத்தை அடையக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்கி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம்னு சொல்லலாம். தொழிலில் நல்ல மேன்மை பெறும், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதிலிருந்த பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி உங்க கைக்கு கிடைக்க பெறுவது அருமை அனைத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தொழிலில் மேன்மை ஏற்படும். இந்த காலகட்டம் வந்து ஒரு மேலதிகாரி உடன் பணிபுரிவருடைய இணக்கெல்லாம் கிடைத்து ரொம்ப அருமையாக ஜொலிப்பீங்கன்னு சொல்லலாம். உங்கள் தொழிலில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், தொழில் மேன்மை இதெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்னு நினைக்கலாம். சுப விரயம் உண்டு. படித்த படிப்புக்கேற்ற வேலையெல்லாம் நிச்சயம் உண்டு. பெற்றோருடனும் கூட பிறந்தவங்களோடவும் வாக்குவாதங்கள்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க. மாணவர்களுக்கு அனுகூலம். விருப்பப்பட்ட கல்வி கேட்ட கல்லூரி நிறுவனங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படா நம்ம நினைக்கிறதுலாம் நடக்குது அப்படின்னு. எதிரிகள்லாம் வந்து பிரச்சனைகளை, துரோகிகளை, தேவையில்லாத விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. இதெல்லாம் நம்மளாவும் உருவாக்க கூடாது. ஒரு கடன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாமல் அதிகமாக கடன் வாங்குவதோ, தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட வந்து வாக்குவாதங்கள் வைத்துக் கொள்வதோ, ஒரு பிரச்சனைன்னா அந்த இடத்துல நகர்ந்து வந்துடணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப கவனம் தேவை. நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கும்போது தனுசு ராசிக்கு அதெல்லாம் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். சாப்பாடு விஷயத்துலையும் தூக்கத்துலேயும் கவனத்தை செலுத்தாத போது அது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகளில் அதே போல் பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. யூக வணிக முதலீடு வந்து இப்போல்லாம் முதலீடு போட்டிங்கன்னா அது அவ்வளோ பெனிஃபிட் வந்து கிடைக்காது. இருக்கிறத வச்சு அப்படியே தக்க வைத்துக்கணும். அதாவது ஏழரை சனியை முடிச்சு சில மாற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக கண்டிருப்பீங்க. ஒரு தொழிலில் ஒரு இதுலெல்லாம் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாற்றங்களில் வந்து நல்லா விடாப்பிடியாக நம்ம வந்து உழைத்து அந்த சூழலெல்லாம் ரொம்ப அனுசரித்து நம்ம வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நல்ல லாபம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு லாபம்லாம் இல்லை அப்படின்றவங்களுக்கு மணி ஃப்ளோ நல்லா தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நல்ல கவனம் எடுத்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்டது, முதுகு சம்மந்தப்பட்டது, இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. பண பரிமாற்றத்திலையும் குடும்ப உறவுகள் எல்லாம் கொடுத்தோன்னா இனாமா கொடுத்துடணும். பணம்லாம் உறவுகள்லாம் கேட்குறாங்கன்னு கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் திரும்பி வராது. பெண்களுக்கு ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, தங்க நகை முதலீடு செய்வது, இல்லை ஒரு இடத்துல முதலீடு செய்வது, ஒரு ஃபிக்சர் பண்ணி கொள்வதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். முதலீடு உங்கள் கையில் இருக்கணும். யூக வனங்களை மட்டும் பார்த்து செய்யணும். குழந்தை பாக்கியம் உண்டு, அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது, நீண்ட கால தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்ட குழந்தை பாக்கியம், இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்லாம் ரொம்ப நிறைய இருக்கும் இந்த வேலை பளுவால், அதெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு இறை வழிபாடு அவசியம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சிவ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமைகள் தோறும் சிவாலயங்களில் சென்று சனீஸ்வர பகவானை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன் கிடைக்கும். ஆஞ்சநேயரையும் வழிபடலாம். இந்த காலகட்டம் வந்து கந்தசஷ்டி கவசம் காலை மாலை சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் அட்டகாசமாக பெறுவீர்கள். முடிந்தவர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வருவதும் ரொம்ப சிறப்பு. தீபமேற்றி வழிபடும் போது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். தசாபுதி சிறப்பில்லை அப்படின்றவங்க பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்களை பயணங்கள்ல, இரவு நேர பயணங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி நீண்ட தூர தல யாத்திரை, ஒரு முதலீடு செய்வது, தொழில நல்ல ஒரு மாற்றம், தொழிலுக்காக ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றம், டிராவல், அதனால் ஒரு பையன், மணி ஃப்ளோ நல்லா தாராளமாக இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்யணும். பொருளாதார விஷயங்கள்ல திட்டமிட்டு செலவு செய்யும் போது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெறலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணுக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்து படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.